இந்த பொடி டெய்லி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு சூப்பரான அருமையான பொடி இது. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இதில் சேர்த்துருக்கிற பொருட்களும் நல்ல ஆரோக்கியமான பொருட்கள் தான் சேர்த்துருக்குறோம். சூடான சாதம் கூட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது செஞ்சு நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த ஹெல்த்தியான பொடி செய்கிறதுக்கு அரைக்கப்பளவுக்கு உளுந்து எடுத்துருக்குறோம். கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறி நல்லா செவக்க வறுக்க போகிறோம். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பையும் இது கூடயே சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுக்க போகிறோம். பதினஞ்சே நிமிஷத்தில் இந்த பொடி ரெடி பண்ணிடலாம். இதை ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா தேவைப்படுறப்ப அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த பருப்பை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஏழு எட்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடயும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். அஞ்சாறு பல்லு பூண்டு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்புங்கிறதுனால நான் லைட்டாக ஹீட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது கூடவே சேர்த்துட்டேன். விருப்பம் இருந்தால் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது எல்லாமேவும் ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம். கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதையும் இது கூடயே சேர்த்து நல்லா வறுத்துருங்க. நான் பொடிங்கிறதுனால இது கூட ஆற வச்சுட்டு சேர்த்துருக்குறேன். இப்போ தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். இது கூட நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச பிரண்டையை சேர்த்து வதக்க போகிறோம். பிரண்டை வந்து ஒரு மகத்துவமான பொருள்னே சொல்லலாம். ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை வச்சு நம்ம சட்னி செஞ்சுருக்கிறோம், துவையல் பண்ணியிருக்கிறோம், ஊறுகாய் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த இது டேஸ்ட் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போது நல்லா சுருண்டை வதக்கி எடுத்துட்டோம். இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்த பொருட்களோடு இதை சேர்த்து பொடி பண்ண போகிறோம். இது இருக்கட்டும். இப்போது ஃபஸ்ட்டு வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பிரண்டை சேர்த்தா போதும். இது ஆல்மோஸ்ட் இட்லி பொடியோட டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் பிரண்டை சேர்க்குறதுனால டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்குமோன்னு சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டாம். பாருங்கள், இதை நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் பிரண்டை சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் போட்டு போட்டு எடுங்க. பத்து செகண்ட் இருபது செகண்ட் மாதிரி போட்டு போட்டு எடுங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். இல்லைன்னா நமக்கு இந்த மாதிரி பொடி மாதிரி கிடைக்காது. இதை ஒரு தட்டில் தட்டிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணால் போதும். இது வந்து வெளியில் இருந்தால் ரொம்ப நாள் தாங்காது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுட்டு சூடான சாதம் கூட இட்லி தோசை கூட சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.